பண்ணுறது 2 பேர், நானே டிரைவரு, பைலட் சொல்லுவோம். நாங்கள் EMT emergency technician சொல்லுவோம். எங்களுக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுற 108 கால் பண்ணுற ரீசன் வந்து நேராக எங்கள் ஹெட் ஆஃபீஸ் சென்னைக்கு தான் போவோம். அவங்க கூப்பிட்டு எந்த பேஸ் நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ வளையப்பட்டியில் சொல்கிறீங்க அப்படின்னா வளையப்பட்டியிலேருந்து எனக்கு கால் வரும். இதுதான் VALAYAPATTY ambulance, இது கம்பெனி ஃபோனு, இந்த நம்பருக்கு கால் வரும். நான் அட்டன் பண்ணி ரிசீவ் பண்ணி எந்த இடம்னு கேட்டு அந்த இடத்துக்கு எவ்வளோ சீக்கிரமாக, அதாவது டைமிங் கணக்கு தான் எங்களுக்கு, அந்த டைமிங்கில் ரீச் பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு 15 minutes, 10 minutes, 5 minutes இந்த மாதிரி டைமிங் பேஸில் தான் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு அந்த பேஸ்க்கு சீக்கிரம் ரீச் பண்ணுவோம். நாங்கள் என் கால் பண்ணி யார் இன்ஃபார்ம் பண்ணாங்களோ அந்த பேஸ் எந்த மாதிரி இருக்குது, அவங்களுக்கு என்ன மாதிரி ஃபர்ஸ்ட் எய்ட் அவங்களால பண்ண முடியும், என்ன சுச்சுவேஷனில் இருக்காங்கன்னு கேட்டு நாங்கள் எமர்ஜென்சிக்கு இப்போ ஒருத்தவங்க கிணத்துல விழுந்துட்டாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் கால் பண்ணுறது ஃபயருக்கும் போயிடும், போலீஸ்க்கும் போயிடும், எங்களுக்கு வந்துடும். எங்களுக்கு முன்னாடி போலீஸ் ஃபயர் அங்கே போயிடுவாங்க. அந்த மாதிரி எமர்ஜென்சி பேஸில் தான் நாங்கள் 3 சரௌண்டிங் 3 இதுவுமே ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ambulance லையும் பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சிக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. இப்போ வந்து லைட்ஸ்லேயே பாருங்க, எல்லா லைட்ஸும் இருக்கு. இதில் வந்து இந்த லைட்ஸ் எதுக்கு அப்படின்னா இது வந்து வார்மர் லைட்டு, பேபிக்கு வந்து ஹீட் கொடுக்கறது, வார்ம் பண்ணுறது. இதுல இந்த வார்மர் அதிகமாக பேபி உடம்புல ஏற அந்த இது இழுக்கும் போது, அந்த ஹீட் இழுக்கும் போது தான் மஞ்சக்காமலை வராமல் தடுக்கிறதுக்காக பேபிக்கு மெயினாக hospital இல் வந்து சின்னதாக ஒரு பெட் மாதிரி வச்சு தனியாக ஒரு பேஸில் வச்சுருப்பாங்க. இது ஆம்பி ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி அந்த கிளாஸ் ரெண்டும் க்ளோஸ் பண்ணிவிடுவோம். க்ளோஸ் பண்ணிட்டு இதை போட்டு விட்டோம்னா ஃபுல்லாக வார்மர் ஹீட் ஆகும்.
ஹீட் ஆகும்.
ஆமாம், மதருக்கும் பேபிக்கும் ரொம்ப ஹீட் ஆகும். ஏசி பர்பஸும் இருக்குது. ஏசி யூஸ் பண்ணுறது அப்படின்னா பேர்ன்ஸு, தீக்காயப்பட்டவங்களுக்கு அதுக்கு யூஸ் பண்ணுறது.
தீ
அதே மாதிரி கிளாஸ் லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த கிளாஸும் லாக் பண்ணிடுவோம். நாங்கள் ஏதாவது எமர்ஜென்சிக்கு வந்து அங்கே தேவை பைலட்டு ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொன்னோம்னா இதை ஓப்பன் பண்ணி அவர்கிட்ட நாங்கள் பேசுவோம். அப்படி தேவையில்லை அப்படின்னா ஃபுல்லாக லாக் பண்ணிவிட்டு ஏசி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா வெளியில் எங்கேயுமே போகாது. ஏசி வந்து இந்த வால் வழியாக தான் வரும். இதில் இந்த பக்கம் பாருங்க, இது 4 இருக்குல்ல, இந்த சைடு 4, இந்த சைடு 4. இது வந்து எக்ஸஸாக யூஸ் பண்ணுற லைட்டு பேஸ், மற்றபடி பிரைட்னஸ்க்காக.
பிரைட்னஸ்
கிட்ஸ்ன்னு பார்த்தா யூஸ் பண்ணுறது இது ஆக்சிஜன் கிட்டு. மூச்சு திணறல் அதிகமாக இருக்குது அவங்களுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்கு 2 இது இருக்குது. 2 பேஷண்ட் எடுக்கிறோம் அப்படின்னா 2 பேருக்குமே நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். 2 கனெக்ஷனு. இந்த இது வந்து அடல்ட்டு, எங்களை நம்மள மாதிரி பெரியவங்களுக்கு யூஸ் பண்ணுறது. குழந்தைங்களுக்கு தனியாக இருக்குது. இது வந்து சின்ன சைஸு குழந்தைங்க வாய்க்கு.
குழந்தைங்களுக்கு
ஆமாம், சின்ன வாயாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இது மாதிரி யூஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி சின்ன சைஸ் இருக்குது. இது வந்து ஸ்பிளிண்ட், அடிப்பட்டவங்களுக்கு கால் வந்து அசையாமல் இருக்கிறதுக்கு.
அப்படி
இப்போ கை ஒருத்தவங்களுக்கு எனக்கு இந்த இடத்துல ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த கை hospital போகிறோம், ஏன்னா வண்டி மூவிங்கில் நம்ம போவோம். அது வந்து இந்த இடத்துல எலும்பு உடஞ்சிருந்ததுன்னா அந்த எலும்பு கிராக் ஆச்சுன்னா நம்மளோட நரம்பு வெயின் இருக்குல்ல, அது கட்டாக வாய்ப்பு இருக்கு. அது ஆடாமல் அசையாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த பொசிஷனில் வச்சு கை கட்டிட்டோம் அப்படின்னா எந்த இதுவுமே இருக்காது. கை மட்டும்தான் ஆடும், இந்த இடத்துல பேலன்ஸ் ஆகாது. அப்போ வந்து நேராக நம்ம கொண்டு போகிறதுக்கு, அதாவது இது மாதிரி ஒரு எமர்ஜென்சி தான்.
கொண்டு போகிறதுக்காக இது மாதிரி யூஸ் பண்ண. இதில் எல்லா சைஸுமே இருக்குது. கைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு, நம்ம கால் ஹியூமருக்கு தனித்தனியாக யூஸ் பண்ணுறதுக்கு இருக்குது.
கால்.
அது மாதிரி லென்த்து பார்த்துக்கோங்க. இது பெரிய சைஸு, ஹியூமருக்கு யூஸ் பண்ணுறது. ஷார்ட் லெக்கு, இது ஷார்ட் ஆர்ம். இது எதுக்குன்னு பார்த்துருக்கீங்களா?
அது என்னக்கா? ஆ, அது எதுக்குன்னு?
இது வந்து நம்ம ஆம்புடேஷன் ஆகுதுல்ல, இப்போ ஒரு இடத்துல இன்ஜூரி ஆயிடுச்சுன்னா கை விரல் கட் ஆகிடும், கால் விரல் கட் ஆகுது, இல்லை இந்த வரைக்குமே கட் ஆகும், ஃபுட்டு தனியாக கட் ஆகும்ல. அந்த மாதிரி இருக்கும்போது இதில் ஐஸ் கியூப் போட்டு அதில் அதை கொண்டு போய் அவங்களுக்கு நம்ம சர்ஜரி மூலமாக இது பண்ணலாம். அதில் இருக்க செல்ஸு சாகாமல், ஐஸ் கியூப்ல இருந்ததுன்னா சீக்கிரம் சாகாமல் இருக்கும். அதனால நமக்கு முடிஞ்ச அளவுக்கு அங்கே கொண்டு போய் hospital ஷிஃப்ட் பண்ணிட்டோம்னா அவங்க சர்ஜரி பண்ணி ஃபிட் பண்ணிடுவாங்க. அதுக்கு யூஸ் பண்ணுறது. இந்த போர்டு வந்து பெல்விக் ஃப்ராக்சரு, இடுப்பு அடிப்பட்டவங்களுக்கு, முதுகு தண்டு அடிபட்டிருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கவங்கள வந்து நம்ம தூக்க முடியாது. இதை ரெண்டா ஓப்பன் பண்ணலாம். அண்ணா ஓப்பன் பண்ணுங்க.
எப்படி பிடிங்க.
இது ஃபர்ஸ்ட்
பண்ணுங்க. நல்லா அழுத்துங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நல்லா அழுத்துங்க. ஆ,
இது ரெண்டா ஓப்பன் பண்ணிக்கலாம். பேஷண்ட் இப்போ இங்கே இந்த பெட்ல படுத்திருக்காங்க அப்படின்னா அவங்க சைடில், இந்த சைடில் ஒரு பக்கமும் இந்த சைடில் ஒரு பக்கமும் வச்சு பேலன்ஸ் பண்ணி நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணி ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபிட் பண்ணி இப்படி பிடிச்சி தூக்கிக்க வேண்டியதுதான். ஈஸியாக இருக்கும். அந்த இடத்துல ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னா இதை வச்சு யூஸ் பண்ணி நம்ம தூக்கிக்கலாம். இந்த வீல் வந்து கீழே இறங்கும். இறக்குண்ணா ஸ்ட்ரக்சர் இறக்கி கொடுங்க. கீழே வீல் இருக்கும், வீல் இருக்கும்.
விடுங்க விடுங்க விடுங்க.
ஸ்ட்ரக்சர்ல இன்னொரு யூஸ் இருக்குது. இது எதுக்குன்னா மூச்சு விட சிரமப்படுறவங்க, நெஞ்சொலிக்குது, அவங்களால வந்து ஃப்ளாட்டாக படுக்க வைக்க முடியாது. அப்போ வந்து இந்த மாதிரி பொசிஷன்ல தான் நாங்கள் வச்சு கொண்டு போவோம். அப்போ யூஸ் பண்ணுறது. இதோட கொண்டு போய் hospital இல் பெட்டில் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு.
அப்புறம் எதுக்குக்கா வீல் சேர் வச்சிருக்கீங்க?
வீல் சேர் வந்து மாடியில் இருக்கிறவங்களாம் நம்ம வந்து கீழே கொண்டுட்டு வர முடியாது. ஸ்டெப்பு சில இடத்துல ஸ்டெப்பு ரொம்ப சின்னதாக இருக்கும், தூக்கிட்டு வர்றதுக்கு சிரமம். லிஃப்ட் இந்த மாதிரி வசதி இருந்துச்சுன்னா இந்த வீல் சேர் வச்சு நம்ம கூட்டிகிட்டு வரதுக்கு ஈஸியாக இருக்கும். அது செஸ்ட் பெயின் கேஸ்க்கு யூஸ் பண்ணலாம் நம்ம. ஏன்னா அவங்களால படுக்க முடியல, நான் உட்காந்துட்டு தான் வருவேன் அப்படின்னு சொன்னால் அவங்கள நடக்க வைக்கக்கூடாது மெயினாக. அப்போ வந்து உட்கார வச்சு நம்ம தூக்கிட்டு வரலாம். அதுக்காக மெடிசன் ரேக்கு இதுதான் எங்களுக்குள்ள இருக்கிற ஒரு குட்டி மெடிக்கல் ஷாப்பு.
மெடிக்கல் ஷாப்.
இது எல்லாம் மெடிசன் எங்களுக்கு கொடுக்குற சப்ளை. இதில் எல்லா மெடிசனும் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து IV cannula, IV set, emergency use பண்ணுற சிரஞ்சு, இது எல்லாமே இதில் நாங்கள் வச்சுப்போம். இதில் வந்து பல்ஸ் ஆக்சிமீட்ரு, பிபி பார்க்குறதுக்கு, சுகர் செக் பண்ணுறது.
டெம்பரேச்சர் பார்க்குறது.
Temperature. தெர்மோமீட்டர்.
இது வந்து ப்ரிக் பண்ணுறது, நம்ம இது சுகர் பார்க்குறதுக்காக.
கண்ணு. பிளட்டா? சுகர்.
அது மிஷின் தான். சில பேர் நீடில் பார்த்தா பயப்படுவாங்க. இதுனா சின்னது, இதுக்குள்ளே ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம லைட்டை வச்சு அழுத்துனோம்னா ப்ரிக் ஆகிடும். அதுக்காக இது யூஸ் பண்ணுறது. குழந்தைங்களாம் பார்த்தா ரொம்ப பயப்படுவாங்க அப்படின்றதுக்காக. இது வந்து குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற பிபி கப்பு. பெரியவங்களுக்கு பெருசாக இருக்கும், இது குழந்தைங்களுக்கு சின்னதாக இருக்கும். இது குளுக்கோஸ் பார்க்குறது. இது ஆட்டோமேட்டிக் தான். இந்த ஸ்ட்ரிப்பு நம்ம இது ப்ரிக் பண்ணுறது இந்த நீடில். இதுதான் ஸ்ட்ரிப்பு. இந்த ஸ்ட்ரிப்பை வந்து இப்படி இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணிவிட்டு இங்கே ரீட் ஆகும். நம்ம பிளட்டு இந்த ஃப்ளோவில் வச்சுட்டோம் அப்படின்னா இங்கே அதோட ரீடிங் என்னன்னு காமிக்கும். சாம்பிளுக்கு ambulance இல் நிறைய வேக்யூமில் ஏறும். இந்த வேக்யூமில் ஏறும்போது அந்த இது இந்த ஹோல் வழியாக வந்து வேக்யூம் இதில் வரும். இதில் யார் கலெக்ட் ஆகும், நம்ம இது கை வச்சு பார்க்கணும் யார் எந்த அளவுக்கு நமக்கு தேவைப்படுது அப்படின்னா இங்கே அட்ஜஸ்ட்மெண்ட் ரெகுலேட்டர் நம்ம எந்த அளவுக்கு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரீடிங்கில் வந்து ரெகுலேட்டரை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ப்ளஸ்ஸாக மைனஸான்னு அட்ஜஸ்ட் பண்ணி கண்ட்ரோல் வச்சுக்கிட்டு இதில் யூஸ் பண்ணுற டியூப் வந்து இதுதான் பேஷண்ட் வாய்க்குள்ளே சக் பண்ணுறது. பேஷண்ட் வந்து வாய் நம்ம வந்து எப்படின்னா கிராஸ் ஃபிங்கர் மெத்தடு. இந்த ஃபிங்கரை வந்து இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சு தான் இந்த கை வந்து கீழே இருக்கணும், மேலே இந்த கை போகணும். அப்போ தான் நம்ம கையை கடிக்காமல் இருப்பாங்க. கிராஸ் ஃபிங்கர் மெத்தடில் வந்து அவங்க வாயை ஓப்பன் பண்ணி இந்த இது வந்து அவங்க வாய்க்கு இங்கேருந்து வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கணும், எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு உள்ளே போகுது அப்படின்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணி நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணோம்னு வச்சுக்கிங்களேன், அவங்க நாக்கில் போய் படக்கூடாது, தொண்டையில் போய் படக்கூடாது. அப்படி இருக்கும்போது நம்ம இன்சர்ட் பண்ணும்போது அந்த சலைவா எல்லாமே இந்த ஏர் கலெக்ட் ஆகி இதுக்குள்ளே போய் கலெக்ட் ஆகிடும். இதை நம்ம எடுத்துட்டு வாஷ் பண்ணிட்டு திரும்பி இதில் வச்சு ஃபிட் பண்ணிக்கலாம். க்ளவுஸு, மாஸ்க்கு, ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறதுக்கு காட்டனு, ட்ரெஸ்ஸிங் கிளாத்து, அதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ளூயிட்ஸு, இது எல்லாமே மெயினாக வச்சுக்கிறது. இது வாஷ் பண்ணுறதுக்கு என்னது இது யூஸ் பண்ணுறது இதுலைங்க சார்.
ஆக்சிஜன் சிலிண்டர் இருக்காங்க மேடம் இப்போ வந்து?
சிலிண்டர் வந்து கீழே இருக்குது, சைடில் இருக்குது.
ஓஹோ, ஆ ஆ ஆ
பெரிய சிலிண்டர் டி டைப்பு, சின்ன சிலிண்டர் இது.
இதுங்களா? ரைட்டு, சூப்பர்.
ஆமாம், இது சின்ன சிலிண்டர்.
ஆ ஆ எவ்வளோ நேரம் தாங்க இப்போ சப்போஸ் ஆக்சிஜன் தேவைப்படும்னா இந்த சிலிண்டர் எவ்வளோ நேரம் ஆப்ரேட் பண்ணும்?
இது வந்து நம்ம யூஸ் பண்ணலாங்க சார். ஒரு மினிமம் வந்து ஆஃப் அன் ஹவருக்கு வந்து யூஸ் பண்ணலாம்.
Thank you madam, thank you.
Bleeding அதிகமாக இருந்தது, ப்ளீடிங் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது. இது ஸ்டார்ட் பேஸ் ஆரம்பிக்கும் போது நம்மளோட ரத்த ஓட்டம் வந்து அதிகமாக இருக்கும்.
எதுக்குங்க மேடம் 1 2 3 அப்படியெல்லாம் போட்டிருக்குங்க, எதுக்குங்க?
இது கால்லேருந்து ஃபிட் பண்ணுறதுங்க சார். இது வந்து 1 2 இது மெத்தட் இருக்குது.
ஓ ஓ ஓ
காலையிலேருந்து ஆரம்பிக்கிறது.
ம்
இந்த ஃபுட்டுக்கு மேலேருந்து ஆரம்பிக்கும். இது கீழே ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, இதை அட்டாச் பண்ணும்போது 2 பேர் கம்பல்சரி இருக்கணும்.
ம்
கரெக்டாக ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஈக்குவல் பண்ணி பார்த்து தான் மேனேஜ் பண்ணணும். அந்த மாதிரி ஸ்டாப் 1 2 3 4 4 வரும்போது இது பெல்விக் அப்டாமல் வரும். இது ஃபிட் பண்ணுறது தான் கரெக்டு. இதோட இது பண்ணிட்டோம் அப்படின்னா BLOOD ஃப்ளோ வந்து அதிகமாக ஆகாமல் ப்ளீடிங் கண்ட்ரோல் பண்ணி ஒரு நார்மலாகும். எந்த அளவுக்கு அந்த மாதிரி போகுது அப்படின்னா பேஷண்ட் ரொம்ப ஷாக்குக்கு போயிட்டு இறந்து போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மதர் டெலிவரி ஆகும்போது ரொம்ப ஸ்ட்ரென்த்லெஸ்லாம் இருப்பாங்க, ஹெச்பி ரொம்ப கம்மியாக இருக்கும். இதில் ப்ளீடிங் அதிகமாகிடுச்சுன்னா அவங்க ஷாக்குக்கு போய் இறந்துடுற கண்டிஷன் ஆகும். அப்போ வந்து அதை தடுக்கணுன்றதுக்காக தான் இந்த மெத்தடு கொண்டு வந்து, இது எல்லா ஆம்புலன்ஸ்லையுமே மேக்ஸிமம் இருக்காது, எமர்ஜென்சிக்காக ஏதோ ஒரு ஆம்புலன்ஸில் வச்சுருப்பாங்க. இப்போ இந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து 14 வண்டி இருக்குது. அந்த 14 வண்டியிலையும் இருக்காது, மேக்ஸிமம் ஒரு 8 வண்டியில் இருக்க வாய்ப்பு இருக்குது.
மருத்துவம் குறித்தான விழிப்புணர்வுக்காக இன்று களப்பயணத்திற்காக நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள Valayapatti அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்களால் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ள 108 ambulance குறித்தான விழிப்புணர்வுக்காக களப்பயணம் மேற்கொண்டோம். இந்த களப்பயணத்தில் எம்மோடு இந்த 108 ஆம்புலன்ஸுங்கிறது எல்லாமே ஒன்றுதானுங்களா மேடம், இல்லை வெவ்வேறு வகை இருக்குங்களா? இது எப்படிங்க?
3 வகை இருக்குங்க சார்.
3 வகை இருக்குங்க.
ஆமாம், ஏஎல்எஸ்ன்னு ஒரு ambulance இருக்காங்க.
சரிங்க. ஏஎல்எஸ் அப்படின்னா?
ஆமாம், ஏஎல்எஸ்னா அட்வான்ஸ் லைஃப் சப்போர்ட்டு.
ஓ, அட்வான்ஸ், எல்லாம் உயர்தரமான ambulance அது.
அட்வான்ஸாக, ஆமாம், உயர்தரமான மருந்து எல்லாமே அதில் இருக்கும்.
ஓஹோ.
இது வந்து பிஎல்எஸ், அது வந்து மாவட்டத்தில் ஒரு ambulance தான் மேக்ஸிமம் இருக்குங்க சார்.
மாவட்டத்தில் எவ்வளோ இருக்குங்க மேடம் அந்த மாதிரி? அது மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்கு மாறுபடும்.
அது டிரான்ஸ்போர்ட் வந்து ஆமாம், டிஸ்ட்ரிக்ட் விட்டு டிஸ்ட்ரிக்ட் போகுது.
ஆ
இப்போ இங்கேருந்து சென்னைக்கு ஒரு கேஸ் எமர்ஜென்சியாக போகுதுன்னா அந்த ஒரு ambulance தான் எடுத்துகிட்டு இங்கேருந்து டேரெக்டாக கொண்டு போகிறோமே.
சரிங்க. எல்லா வசதிகளும் உள்ள இருக்கு.
ஏன்னா அதில் அதான் அட்வான்ஸுன்றது அதிலே வந்துருச்சு, எல்லா வசதியும் இருக்குது.
சரிங்க மேடம். ம் ம் சரிங்க madam.
மாவட்டத்துக்கு ஒரு வண்டி தான் இருக்கும். Basic life support BLS, இது வந்து இந்த மாதிரி பிஎல்எஸ்ங்கிறது 14 வண்டி இருக்கிறாங்க.
இப்போ நம்ம வண்டி வந்து பிஎல்எஸ்.
பிஎல்எஸ் பேசிக்காக லைஃப் சப்போர்ட்டு.
ஆ ஆ சரிங்க மேடம்.
அடுத்தது வந்து நியோடல் ambulance ஒன்று இருக்குது.
ம் ம்
ஒன்லி பேபி பிறந்த 28 டேஸ் மட்டுமே எடுக்கிறதுக்கு இன்குபேட்டர் வச்சு அது வந்து தனியாக ஒரு ambulance இருக்குது.
ம் ம் ஓ, பச்சிளம் குழந்தைகளை காப்பதற்காக இருக்கக்கூடிய ambulance.
ஒன்லி நியூ பார்ன். ஆமாம், அதுவும் நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல 2 வண்டி இருக்குது.
அதுவும் இதே அளவுக்கு தான் சைஸ் இருக்குங்களா இல்லை?
இதே தான் தாங்க சார்.
ஆ ஆ
ஸ்ட்ரக்சரில் மட்டும் ஒரு பேஸ் வந்து மாறி இருக்கும். ஏன்னா அதில் இன்குபேட்டர் ஃபிட் பண்ணியிருப்பாங்க, அதுலேயே சிலிண்டர்லாம் ஃபிட் பண்ணியிருப்பாங்க.
சரிங்க மேடம்.
அது மெயினாக அந்த ஸ்ட்ரக்சர் ஹேண்டில் மட்டும்தான்.
சரிங்க மேடம். இப்போ அவசர சிகிச்சைன்னு சொல்கிறாங்க மேடம்.
இதே மாதிரி தான் எல்லா கவரும்.
இப்போ வெவ்வேறு வகையாக வந்து பார்த்தீங்கன்னா விபத்துக்கு உள்ளாகிறாங்க. இப்போ ஒரு சிலர் கிணத்துல விழுந்துருவாங்க, ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆயிடுது, இப்போ உடல் உபாதைகளால் நோய்வாய்ப்படுவாங்க.
ஆமாங்க சார்,
இந்த மாதிரி பல வகை நோயாளிகள் இருக்காங்க. அந்த நோயாளிகள் எல்லாம் எப்படி ஒரே நேரத்தில் உயிர் காக்கும் சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய இந்த 108 ஆம்புலன்ஸில் நீங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே போதுமான அடிப்படை மருத்துவம் செஞ்சிட முடியுங்களா?
முடியும் சார், கண்டிப்பாக எங்களால் முடியும்.
முடியும். அதுக்கான உபகரணங்கள் எல்லாமே இங்கே இருக்கும்.
எல்லாமே நாங்கள் வச்சுருக்குறோம்.
இதுக்கான பயிற்சியும் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க.
கண்டிப்பாக பயிற்சி கொடுத்துருக்குறாங்க எங்களுக்கு ஒரு டாக்டர்.
இப்போ ஒரு பேஷண்ட் வந்து ஃபோன் பண்ணுறாங்க மேடம்.
ஆமாம்
இப்போ ஒரு கிராமத்துலேருந்து இப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ ரேடியஸில் ambulance சர்வீஸ் இருக்குங்க?
சார், நம்ம சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா மினிமம் 15 கிலோமீட்டர்ஸ்குள்ளே நம்ம நியர்பை ambulance இருக்காங்க.
ஓஹோ, 15 கிலோமீட்டர்.
அதனால வந்து ஆமாம் 15 கிலோமீட்ரு, ஆமாம் 15 கிலோமீட்ரு, 10 கிலோமீட்ரு, 20 கிலோமீட்டர் இந்த மாதிரி ambulance நியர்பை இருக்காங்க சார்.
மாவட்ட தலைநகரத்துக்கும் 15 கிலோமீட்டருக்கு. சரிங்க மேடம். சரிங்க மேடம்.
ஏன்னா எந்த அளவுக்கு டைமிங் தான் எங்களுக்கு பேசஸ்ஸு.
ஆ
அந்த டைமிங் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு 5 நிமிஷம் 10 நிமிஷங்கிற ரீச் ஆகுற மாதிரியே மேக்ஸிமம் நாங்கள் ரீச் ஆகிடுவோம் சார்.
ஓஹோ,
அதுக்கு தான் எங்களுக்கு சைரன் மேக்ஸிமம்.
சரி சரிங்க.
ஸ்பீக்கர் கூட கொடுத்துருக்காங்க. ஒரு எமர்ஜென்சிக்கு நாங்கள் ரிப்போர்ட் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி கேட்டு எடுத்துறோம், ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருக்கும் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணுறது கூட கொடுத்துருக்காங்க. அது எங்கள் பைலட் பார்த்துப்பாங்க. அவங்க கேபின் அது, இது EMT cabin நாங்கள் சொல்லுவோம்.
உயிர் காக்கும் சிகிச்சைக்காக மக்களோடு மக்களாக என் பள்ளி மாணவர்களுக்கு இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை பயன்படுத்தி ஏகப்பட்ட ambulance இல் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் என்கிட்ட சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க மேடம்.
தமிழக சுகாதாரத்துறைக்கும் மத்திய சுகாதாரத்துறைக்கும் நன்றிகள்.